Pari Prathu க்கு ஸ்போர்ட்ஸ் மீட் முடிச்சு 1:30 ஆயிடுச்சுங்க. சரி அப்படியே லஞ்ச் சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு நம்ம டஃப்டன் கஃபே தான் எங்களுக்கு அதுதான் நியர்பை வந்தோம். அங்கே கல்யாண விருந்து மாதிரி ஸ்பெஷல் லஞ்ச் எல்லாருமே பார்த்தது தான், இருந்தாலும் உங்களுக்காக காட்டுறேன். எல்லாமே நல்லா இருந்ததுங்க. முக்கியமாக வந்து இந்த சுண்டல், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அன்றைக்கி ஸ்பெஷல். இந்த பருப்பு பொடியும் நெய்யும், அதுவும் கூட வந்து அந்த வத்தல், மிளகா வத்தல் செம சூப்பர். நான் எப்பயுமே ஆனால் ஃப்ரைட் ரைஸ் தான் வாங்கிப்பேன் லன்ச் மத்தியான டைமுக்கு. அப்புறம் சோளாபுரி பசங்களுக்காக ஆர்டர் பண்ணோம். செம்ம பசியில் போனோங்க, குழந்தைங்களும் செம்ம டயர்டு தான். சரி ஓகே, கட கட கடகடன்னு நம்ம லஞ்சு முடிக்கலாம், முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனால் க்யூனா க்யூ, அவ்வளோ க்ரௌடுங்க, இடமே இல்லை, வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், காலையில் எடுத்துகிட்டு போன அந்த பேகு மூட்டை முடிச்சு இது ஒன்றுங்க, இதை தூக்கிட்டு நம்ம சுமந்துன்னு இருக்கிறதே நம்மளுக்கு பாதி நேரம் போயிடுது இந்த குழந்தைங்க வந்தோடனே. அப்புறம் பார்ட்டி ஹாலில் வெயிட் பண்ண சொன்னாங்க. அங்கேயே பர்ஷித் பாருங்கள், அந்த ஸ்கூல்லேருந்து அந்த யூனிஃபார்மோட அவன் டாய்ஸ் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டான். அங்கேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி தான் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்துட்டோங்க சாப்பிட. அன்றைக்கி ஸ்பெஷல் லஞ்ச் தரீங்களா, சாதா லஞ்சா, டிஃபனா, எதுனாலும் ஓகே, இருந்த பசிக்கு ஏதோ ஒன்று கொடுங்கப்பா அப்படின்னும். ஆனால் எல்லாமே ரொம்ப நல்லாவே அமைஞ்சுதுங்க, சூப்பராக வந்தது. ஸ்பெஷல் அன்றைக்கி பாயசமும் வச்சுருந்தாங்க, ஃபைனலாக ஐஸ்கிரீமும் கொடுத்தாங்க. ஓகே, திருப்தியாக சாப்பிட்டோம். என்ன என் ஹஸ்பண்ட் சொன்னார், அவர் கொஞ்சம் கடுப்பாயிட்டார். காலைல என்ன டிஃபன் சாப்பிட்லங்க, எல்லோரும் கடகடன்னு கிளம்பி 7:30க்குலாம் அங்கே இருக்கணுன்றதுனால 8 o'clock அங்கே இருக்கணும்னு ஓடணும். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பசி தான். அங்கே அவங்க வந்து அவலில் பண்ணதெல்லாம் கொடுத்தாங்க ஸ்நாக்ஸ். இருந்தாலும் நம்மளுக்கு இட்லி தோசை சாப்பிட்டா தான் வயிறு திருப்தியாக ஆகும்ல காலையில். அதனால் அவர் ரொம்பவே டயர்டாயிட்டார். வீட்டுக்கு வாங்கிட்டு போகலான்னு சொன்னேன், நீ தான் ஹோட்டல் போகலாம் என்ன, சாட்டர்டே க்ரௌடு இருக்கும் வெஜிடேரியன் ஹோட்டல் சொன்னேன், கேட்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆனார். அப்புறம் சாப்பிட்டோன்னே கூல் ஆயாச்சு, அவ்வளோதான்.